எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடியேன் லால்குடி செந்தில், சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம்: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் 27ஆம் தேதி, ஆங்கில தேதி 10/5/2025 சனிக்கிழமை. இன்று சனி மகா பிரதோஷம். ஓகேங்களா? நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் 6 மணி முதல் 7:30 மணி வரை காலை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மாலை 6:47 வரை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், யோகம் சித்தி, கரணம் தைத்துளை கரணம், சந்திராஷ்டம ராசி பூரட்டாதி நட்சத்திரம். ஓகேங்களா? இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் கேது பகவான், கன்னியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். ஸோ 12 ராசிக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் நிறையா போகுது. WhatsApp இல் நிறைய தகவல் வந்திருக்கு. அதாவது சார், நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா ராசி பலன் நம்ம டிவியில் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு உண்டான பலன்கள் சொல்லுவாங்க. இது முற்றிலும் வித்தியாசமானது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ராஜநிலை எண். ஸோ இந்த ராஜநிலை எண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உண்டான நம்பர்கள் தினைக்கு மாறுபடும். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்குன்னு பர்டிகுலர் நம்பர் உண்டு. அதை நீங்கள் ஜாதக பலன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தகவல் கொடுங்க. அதை பார்த்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். சம்பாதிக்கிற பணத்தை வச்சு அடுத்தடுத்து டெவலப் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு இந்த ராஜநிலை எண்களில். ஓகேங்களா? ஸோ அதுதான் புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட மணிக்கட்டில் இந்த நபர்கள் சொல்லக்கூடிய எண்களை நீங்கள் எழுதுங்க. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 18. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 31. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26, தவிர்க்க வேண்டிய எண் 05. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 69. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 46. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 67. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 71. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 78. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 91. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 93, தவிர்க்க வேண்டிய எண் 76. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, தவிர்க்க வேண்டிய எண் 01. ஸோ 12 ராசிக்கும் உள்ள ராஜநிலை எண்களை உங்களோட கையில வந்து வலது கையிலையும் எழுதலாம், இடது கையிலையும் எழுதலாம், தவறு கிடையாது. அந்த மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு வாங்க. இது எழுதிட்டு வரனால உங்களோட எண்ணங்கள் வந்து மேன்மை அடையும். உங்க குடும்பத்தோட அடுத்த நிலவுக்கு கொண்டு போவீங்க. உங்க விதிகள் வந்து மாற்றி எழுதப்படும். ஸோ இன்னையோட ஜோதிட குறிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிரக சேர்க்கையிலேருந்து நம்ம வந்து வழிபாடு முறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு சனி பிரதோஷமாச்சுங்களா? அப்ப சனி பகவானோட எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்தால் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு வந்து மேன்மை. நீங்க தெய்வ வழிபாடு எப்போதும் போல பண்ணலாம். உங்களோட குலதெய்வ வழிபாடு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் உங்க ஜாதக ரீதியா எந்த தோஷத்துக்கும் அது இது பண்ணலாம். ஆனா அதையெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜநிலை ஷார்ட் கட்ல வந்து நீங்க வந்து வெற்றி அடைறதுக்கான வாய்ப்புகள் தான். ஏன்னா நீங்க கோயிலுக்குன்னு போனீங்கன்னா ஒரு தடவை தான் போக போறீங்க பரிகாரத்துக்குன்னு, ஓகேங்களா? ரெகுலரா போக போறது கிடையாது. ஆனா அந்த எண்கள் வந்து பாத்தீங்கன்னா தனைக்கு இந்த இடத்துல எழுத போறீங்க, மணிக்கட்டுல இந்த இடத்துல எவ்வளவு தூரம் உங்களுக்கு நாடி துடிப்பு துடிக்கும் ஒரு நாள் ஃபுல்லா உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணுக்கு உண்டான தெய்வம் உங்கள்கிட்ட கண்டிப்பாக வசியமாயிடும். ஓகேங்களா? சனி பகவானும் சூரியனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தால் சனீஸ்வரரை வழிபடுறது சிறப்பு. சனி பகவானும் சந்திரனும் சேர்ந்தால் காளி அம்மனை வந்து வழிபாடு பண்றது நல்லது. சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் முருகன், பைரவர், வீரபத்திரர் வழிபாடு பண்றது சிறப்பு. சனி பகவானும் புதனும் சேர்ந்திருக்குன்னா சத்தியநாராயணன் வழிபாடு பண்றது நல்லது. சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் லட்சுமி வழிபாடு பண்றது நல்லது. சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்திருந்தால் தர்மசாஸ்தா ஐயப்பனை வழிபாடு பண்றது நல்லது. சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்திருந்தால் கால பைரவர். சனி பகவானும் கேதும் சேர்ந்திருந்தால் முனீஸ்வரன். ஓகேங்களா? ஸோ உங்க ஜாதகத்துல இந்த சனி பகவானோட இந்த கிரகங்கள் சேர்ந்தா அடிஷ்னலா இந்த சாமியை வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. உங்களிடமிருந்து வெளிப்பட்டுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.